சற்றுமுன் modi பதவியேற்க முடியாது, டெல்லியில் நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு, அதிர்ச்சியில் பாஜகவினர். அதாவது கடந்த ஜூன் நான்காம் தேதி மக்களவை தேர்தல் முடிவுகள் வெளியானது. அதில் பாஜகவிற்கு தனி பெரும்பான்மை கிடைக்கவில்லை என்றாலும் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஆட்சி அமைப்பதற்கான ஆதரவு கிடைத்துள்ளது. அந்த வகையில் மத்தியில் மீண்டும் ஆட்சி அமைப்பதற்காக டெல்லியில் உள்ள குடியரசுத் தலைவர் மாளிகையில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவை நேரில் சந்தித்து உரிமை கோரினார் narendramodi. இதனையடுத்து மத்தியில் மீண்டும் ஆட்சி அமைக்க modi க்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அழைப்பு விடுத்தார். இந்த நிலையில்தான் இன்று பிரதமராக பதவியேற்கிறார் narendramodi. அதேபோல் ஆட்சி அமைக்க இருநூத்தி எழுபத்தி ரெண்டு எம்பிக்களின் ஆதரவு தேவைப்படும் நிலையில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி இருநூத்தி தொண்ணூத்தி மூன்று இடங்களில் வெற்றி பெற்று பெரும்பான்மைக்கு அதிகமான இடங்களை கொண்டுள்ளது. இதனையடுத்து பாஜக கூட்டணி கட்சி தலைவர்களிடையே பல கட்ட பேச்சுவார்த்தையும் நேற்று நடந்தது. இந்த கூட்டத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் தலைவராக narendramodi ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்டார். தேசிய ஜனநாயக கூட்டணியின் நாடாளுமன்ற குழு தலைவராக பிரதமர் narendramodiயை மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் முன்மொழிந்தார். அதை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வழிமொழிந்தார். பின்னர் நாடாளுமன்ற குழு தலைவராக modi ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதன் தொடர்ச்சியாக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவை சந்தித்து பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி தலைவர்கள் ஆட்சி அமைக்க உரிமை கோரினார். இந்த நிலையில்தான் பிரதமராக narendramodi இன்று பதவியேற்க உள்ள நிலையில் தேசிய ஜனநாயக கூட்டணியைச் சேர்ந்த முக்கிய தலைவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து டெல்லியில் இன்றும் நாளையும் நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டுள்ளது. டெல்லியில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் சுற்றுவட்டார பகுதிகளில் ட்ரோன்கள் உள்ளிட்டவையும் பறக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இன்று பிரதமராக பதவியேற்கும் modi க்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பதவி பிரமாணம் மற்றும் ரகசிய காப்பு பிரமாணம் செய்து வைப்பார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமில்லாமல் பல்வேறு சிக்கல்களை தாண்டி பாஜக ஆட்சி அமைத்துள்ளது. modi மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்க உள்ளார். இதனால் ஏதேனும் அசம்பாவிதங்கள் நடைபெறக்கூடாது என்பதற்காக கடந்த முறை போல் இல்லாமல் இந்த முறை பாதுகாப்பு ஏற்பாடுகள் பலப்படுத்தப்பட்டுள்ளது. இதற்காக டெல்லியில் நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக தற்போது தகவல்கள் சொல்லப்பட்டு வருகிறது.